வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் கவர்னரை சந்தித்தது வந்து ஏற்கனவே அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த ஒரு பெண்ணுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த விவகாரத்தில், அதனால தான் வந்து விஜய் அவர்கள் போயிட்டு தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இது வந்து ஒரு நடவடிக்கை எடுத்து ஒரு பாதுகாப்பு வழங்குற வகையில் ஒரு விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிறதுனால தான் அதை பற்றி ஒரு கோரிக்கையாகவும் ஒரு மனுவாகவும் கொடுப்பதற்கு கவர்னரை அவர்கள் அவர்களை சந்தித்து விஜய் அவர்கள் ஒரு மனுவை கொடுத்தாரு, ஒரு வேண்டுகோளை விடுத்தார். அது இல்லைங்க, அவர் வந்து அதுக்காக போகலைங்க. விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நிற்பதற்காக கள பணியில் இறங்குவதற்காகவும் தமிழகம் முழுக்க மக்களை சந்திப்பதற்காகவும் நாங்கள் போகிறோம், எங்களுக்கு உரிய பாதுகாப்பு வேணும், மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் எங்களுக்கு இருக்குது, எங்களுக்கு வந்து பல்வேறு இடங்களில் போகும்போது எங்களுக்கு வந்து ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்துகிற வகையில் பல செயல்கள் செய்வதற்காக பல விஷமிகள் களத்தில் இருக்கிறாங்க, அதனால் எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணுங்கிற வேண்டுகோளை விஜய் அவர்கள் கவர்னரிடம் முன்வைத்திருக்கிறார். அதனால தான் இந்த ஒய்பிரிவு பாதுகாப்பு வந்து உள்துறை அமைச்சகம் மத்திய அரசு வந்து விஜய் அவர்களுக்கு வழங்கி இருக்கிறதுன்னு ஒரு பக்கம் பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஒரு சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம், பிரபலமான ஒரு நடிகர், தமிழகத்தில் உச்ச நட்சத்திரமாக இருந்த விஜய் அவர்கள் தற்போது முழு நேர அரசியலில் இறங்கியிருக்கிறார். கடைசியாக ஒரு படத்தை படத்தில் நடித்து கொண்டிருக்கிறார். அந்த படத்தை முடித்த பிறகு முழு நேர அரசியல்வாதியாக களத்தில் இறங்கக்கூடிய விஜய் அவர்கள் வருகிற மார்ச் முதல் வாரத்தில் தமிழகம் முழுக்க மக்களை நேரில் சந்தித்து கள நிலவரங்களை அறிந்து கொள்வதற்காகவும் மக்களின் என்ன ஓட்டங்கள் எப்படி இருக்கிறதுங்கிறத கண்டறிவதற்காக தலைவர் விஜய் அவர்களை களத்தில் நேரில் செல்ல வேண்டும் அப்படிங்கிற திட்டத்தை வந்து தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் மூன்று பேரும் தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் வியூகங்களை வெகுவாக பிளான் போட்டு செஞ்சிட்ருக்கிறாங்க. இந்த நேரத்தில் இப்படி ஒரு இடியை இறக்கிற வகையில், ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்துகிற வகையில், நீங்கள் இங்கே வந்தால், இந்த தொகுதிக்கு வந்தால், இந்த மாவட்டத்துக்கு வந்தால் நாங்கள் முட்டையை வீசுவோம், எதிர்ப்பை தெரிவிப்போம் அப்படின்னு ஒரு கோஷ்டி வந்து ஒரு ஆடியோ மூலியமா வெளியிட்ட ஒரு விஷயம் வந்து பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் அவருடைய பின்னணியிலிருந்து வெகுவாக பல்வேறு தேர்தல் வியூகங்களை வகுக்கக்கூடிய ஜாம்பவான்களாக இருக்கக்கூடிய மூன்று முக்கிய பிரபலங்கள், முக்கிய புள்ளிகள் தமிழக வெற்றி கழகத்தை இரண்டா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி பிடிக்கணுங்கிற அளவில் பயங்கரமாக தீவிரமாக செயல்படுறாங்க. அது வந்து சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவாக இருந்தாலும் கூட இது சாத்தியத்திற்கு உட்பட்டதான ஒரு விஷயமாக கூட பார்க்க முடியும். ஏன்னா கூட்டணி அப்படிங்கிறது வெகுவாக அமைந்து விட்டார். ஏன்னா இப்போ மக்கள் சந்தேகிக்கின்ற வகையில், கட்சி மாற்று கட்சிகள் சந்தேகிக்கின்ற வகையில், எதிர்கட்சிகள் சந்தேகிக்கின்ற வகையில் ஒருவேளை பாஜகவுடைய பின்னணியில் விஜய் அவர்கள் இயங்குகிறாரா, அதற்குத்தான் அரசியல் களத்தில் இறங்கி இருக்கிறாரா? ஆனால் கடுமையாக திமுகவை விமர்சனம் செய்யக்கூடிய விஜய் அவர்கள் பாஜகவை பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் விமர்சனத்தை முன்வைக்கிறார் அப்படிங்கிற ஒரு பார்வை மக்கள் மத்தியிலும் இருக்கிறதான் செய்கிறது. இந்த வகையில் இன்னைக்கு வைப்பிரிவு பாதுகாப்பு மத்திய அமைச்சகம் வந்து உள்துறை அமைச்சகம் விஜய் அவர்களுக்கு கொடுத்திருப்பது பாஜகவுடைய பின்னணியில் விஜய் அவர்கள் இருக்கிறதுனால தான் அவருக்கு இந்த பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு பக்கம் பார்த்தாலும் கூட மிக பிரபலமான ஒரு நடிகர் மக்களை சந்திக்கின்ற பொழுது அங்கே பல பல கட்ட விஷயங்கள் ஏற்படும், பல எதிர்ப்புகள் ஏற்படுகின்ற வகையில். ஏன்னா விஜய் அவர்கள் ஒரு மக்களை சந்திக்கின்ற போது அங்கே லட்சக்கணக்கான மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் திரள்கின்ற போது அங்கே ஏதாவது அசம்பாவிதம் நடந்து விடுமோ, ஏன்னா ஒரு அரசியல்வாதி வருகிறார் அப்படிங்கிறத தாண்டி ஒரு நடிகர், பிரபலமாக இருந்த ஒரு நடிகர் இன்னைக்கு அரசியல் தலைவராக விஸ்வரூபம் எடுத்திருக்கக்கூடிய விஜய் அவர்கள் அவர் களத்தில் வருகின்ற போது அங்கே மக்கள் அதிக அளவில் கூட வாய்ப்பு இருக்குது. அது விஜய் ரசிகர்களாக இருக்கலாம், விஜயனுடைய தொண்டர்களாக இருக்கலாம், இல்லை மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் கூட விஜயை பார்க்க வருகலாம் வரலாம். அந்த மக்கள் வந்து எந்த மனநிலையில் கூடுவார்கள், அந்த இடத்துல ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டு விடுமோ, ஏற்படக்கூடாது அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களில் கூட விஜய் அவர்களுக்கு இந்த மத்திய உள்துறை அமைச்சகம் பாதுகாப்பு வழங்கியிருக்கக்கூடிய நிலையாக கூட விஷயமாக கூட நம்ம பார்க்கலாம், பொறுத்து வந்து பார்க்கலாம். வைப்பிரிவு வந்து பாதுகாப்பு விஜய் அவர்கள் கொடுத்திருக்கிறது வந்து உங்களுடைய கருத்தை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். விஜய் அவர்களுக்கு இந்த வைப்பிரிவு பாதுகாப்பு வழங்கியது மத்திய அரசு சரிதானா? விஜய் அவர்களுக்கு இந்த பாதுகாப்பு ஏன் வழங்க வேண்டும்? அப்படி வழங்கியது சரிதான் என்றால் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அதிமுகவுடன் தவெக கூட்டணி அமைவதற்கு பெரிய அளவில் வாய்ப்புகள் இருந்தாலும் கூட சில நேரங்களில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமை நிலையம் வந்து இல்லைங்க, அதிமுக கூட்டணி அப்படிங்கிற வர செய்தியெல்லாம் வந்து உண்மைக்கு புறம்பானது, அதெல்லாம் நம்பாதீங்க, அதை பற்றி நாங்கள் இது வரைக்கும் எந்த தகவலும் நாங்கள் அறிவிக்கவில்லை அப்படின்னு ஒரு பக்கம் இரண்டு முறை வந்து தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக அறிக்கை கொடுத்தாங்க. இந்த சூழலில் பாஜக தவெகவை தன் பக்கம் கொண்டு வருவதற்கும் அதிமுகவை தன் பக்கம் கொண்டு வருவதற்கும் பெரிய மாஸ்டர் பிளான் பாஜகவுடைய கேம் வந்து விளையாடி கொண்டிருக்கிறது. அமித்ஷாவுடைய டீம் வெகுவாக இந்த களத்தில் இறங்கி வேலை செய்கிறாங்க. ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய மூன்று விஐபிகள், அதாவது தேர்தல் வியூக வகுப்பாளர்கள், தேர்தல் பரப்புரை வகுப்பாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கிய மூன்று பேரும் வந்து விஜய் அவர்களை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய வாய்ப்புகளை அதிக அளவில் உருவாக்குவார்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகளை அதிக அளவில் உருவாக்குவார்களா? கூட்டணி பலத்தை நிரூபிப்பார்களா? என்ன நடக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்? தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு ஏறுமுகமாக ஒரு மிகப்பெரிய நல் வாய்ப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இருக்குமா, அல்லது சரிவு நிலைக்கு கொண்டு வந்து கொண்டு போய் விடுமோ அப்படிங்கிற அச்ச உணர்வில் அதிமுகவுடைய தொண்டர்கள் ஒரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்தின் கூட்டணி வைத்து விடலாம், அப்போதான் நமக்கு வந்து மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கும்னு அதிமுக வட்டாரத்தில் யோசிக்கிறாங்க. அதே போல் தமிழக வெற்றி கழகம் தனியாக நின்னாங்கன்னா இது வந்து வெற்றிக்கு வாய்ப்பாகாது அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கத்தான் செய்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். கூட்டணி அமையும் நிச்சயமாக. அது வந்து அதிமுகவுடன் தவெக கூட்டணி தான் அமையும். இது அறுதியிட்டு உறுதியிட்டு நம்ம சொல்ல முடியும். காரணம் என்ன, அவங்களுக்கு வேற ஒரு ஆப்ஷன் கிடையாது. அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்குது அப்படின்னா பாஜக கூட்டணி தான் போக முடியும். மற்றபடி வேறு எங்கேயும் அவங்க தாவே தவெக ஒன்று தனியாக நிற்கணும், இல்லைன்னா அதிமுகவோட கூட்டணி வைக்கணும், இல்லை பாஜக கூட்டணிக்கு போகணும், இல்லை மூன்றுமே ஓரணியில் பாஜக, அதிமுக, தவெக இப்படி மூன்றுமே ஓரணியில் மெகா கூட்டணி அமைக்கணும். இதுதான் நடக்கும். தமிழக வெற்றி கழகம் தனியாக நிற்கணும். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுடைய தலைமை ஏற்று வரக்கூடிய கட்சிகளைத்தான் நாங்கள் கூட்டணியில் மெகா கூட்டணி அமைப்போம்னு விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் சார்பாக சொன்னாலும் கூட அது சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவானதாகத்தான் நம்முடைய கருத்தாக இருக்கிறது. அதிமுக தவெக கூட்டணி ஒரு படி மேலே போய் இரண்டு கட்சிகளும் பாஜகவுடன் கூட்டணி வைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் நாங்கள் வரவேற்கிறோம். உங்களுடைய ஒவ்வொரு கருத்துக்களும் அரசியலுடைய நகர்வுகள் எப்படி போகிறது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை வைத்துத்தான் ஒவ்வொரு அசைவுகளும் இன்னைக்கு இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுகவுடன் தவெக கூட்டணி அல்லது பாஜகவுடன் இரண்டு கட்சிகளும் இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்குமா? பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.